நீ எதுக்கும் காசு கொடுக்காம ஒரு ஒரு ரூபாயும் சேர்த்து வைக்கும் போதெல்லாம் உன்னை கஞ்சம் கஞ்சம்னு ரொம்ப திட்டிகிட்டே இருந்திருக்கேன்.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் கஞ்சம் இல்லை. இங்க குடும்பம் நடத்துற எல்லா மிடில் கிளாஸ் புருஷங்க மாதிரி தான் நானும். எனக்கு இந்த ஷோரூம்ல கிடைக்கிற பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் விட பிளாட்ஃபார்ம்ல வாங்குற இந்த 100 ரூபா சட்டையில தான் சந்தோஷம். ஏசி காத்துல பஞ்சு மெத்தையில தூங்குற தூக்கம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. டெய்லி நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு டயர்டா வீட்டுக்கு வரும்போது நீ செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு வெறும் தரையில ரொம்ப நிம்மதியா தூங்குவேன் நான். போர் அடிக்கும்போது வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்டில் போய் அதை ஸ்டேட்டஸில் போடுற கனவுலாம் நான் கண்டதே இல்லை. ஊர் திருவிழாக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் உன் பக்கத்தில் உட்காந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரதில் சந்தோஷப்படுற சின்ன வாழ்க்கை என்னது. இந்த சின்ன குருவி கூட என்னைக்கோ நாளைக்கோ வீசுற இப்படி ஒரு புயல் காத்துல ஒரு துளி அளவு கூட சதஞ்சிராம இருக்க எவ்வளோ வேணாலும் கஷ்டப்பட்டு காப்பாற்ற நான் தயாரா இருக்கேன்.